நான் சொல்றேன், தமிழே வெளியிலிருந்து வந்த மொழி தான். சுமேரியாவிலிருந்து வந்ததுதான் தமிழ். வெ- வெள்ளாளர்கள் கொண்டு வந்த மொழி தான் தமிழ். இங்கே மொழி என்பது ஒரு பேச்சு கருவி, சரியா? அதை வந்து நீங்க முழு அடையாளமாக எடுத்துக்கொள்ள முடியாது. சோ சீமான் இன்றைக்கு முன்வைக்கக்கூடிய விஷயம், திராவிடம் என்பது ஒரு அடையாளம்.
அனைவருக்கும் வணக்கம். பிரியகுமார் வந்து கிஷோர் கே சாமிக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காருங்க. அதாவது பழகின பழக்கமெல்லாம் வந்து பார்க்க மாட்டேன், செருப்பால் வந்து உன்னை அடிச்சு போடுவேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து சந்தான செருப்பை வந்து கையில் வச்சிருக்க மாதிரி ஒரு படத்தை போட்டு ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காப்புல. நம்ம இதுக்கு தான் அப்பயே சொன்னோம், சேராத இடத்துல போய் சேராதீங்க பிரியகுமார், அதிமுக பேரோலில் போய் வேலை பார்க்காதீங்க பிரியகுமார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். கடைசியில் அவன் எங்கே தொட்டு எங்கே தொட்டு எங்கே வந்துட்டாரு இந்த கிஷோர் கே சாமி அப்படிங்கிற சல்லிப்பைய, ஒரு பைத்தியக்கார பையன் அப்படின்னா டைரெக்டாக தமிழ் மொழிக்கு வந்துட்டார். என்ன போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். தமிழே வந்து வெளியேருந்து வந்த மொழியா, தமிழ் வேலியர்கள் வந்து வெளியேருந்து இந்த மண்ணு கொண்டு வந்த மொழி தான் வந்து தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி இவனுக்கு வந்து எவ்வளோ வன்மம் இருக்கும் நம்மளுக்கு தெரியும். கிஷோர் கே சாமி அப்படிங்கிறவன் ஒரு ஆர்எஸ்எஸ்ஸால் வளர்க்கப்பட்ட பக்கா ஆர்எஸ்எஸ் ப்ராடக்ட்டு. பிஜேபியில் அப்படி இதாக இருப்பான். இவனுக்கு வந்து முஸ்லீம் எதிரி, முஸ்லீம் எதிரி, முஸ்லீமுக்கு இந்த நாட்டுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கவன் தான் இந்த கிஷோர் கே சாமி அப்படிங்கிற ஒரு ஒன்றா நம்பர் ஆர்எஸ்எஸ் சங்கி பிராமண பையன், சரியா? அவன் வந்து திடீர்னு எதுக்கு அதிமுக சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்னா, அந்த பிஜேபி தலைமை இடத்துல இது அதுக்கு முன்னாடி வரையும் பிராமணராக இருப்பான். ஆனால் அந்த இடத்துல அண்ணாமலை அப்படிங்கிறது எப்படியோ ஒரு தமிழ் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்துட்டார்ல, அந்த கடுப்பில் அண்ணாமலை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து இப்போ இவரை எடப்பாடிக்கு அண்ணாமலையும் சண்டை வந்தப்போ இவன் வந்து டக்குன்னு அப்போ தான் எடப்பாடிக்கு மாதிரி அண்ணாமலை வந்து இது பண்ணுறான். அப்போ இவனை மாதிரி ஒரு கேடு கெட்டவனா பார்க்கவே முடியாது கிஷோர் கே சாமி மாதிரி. அந்த சல்லி பேரோட இவ்வளோ நாள் உறவாடிட்டு இருந்த பிரியகுமாரே இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா செருப்பு கழட்டி அடி அடிக்கிற மாதிரி போயிடுச்சு. அதான் சேராத இடம் வந்து சேரக்கூடாதுங்க. நம்ம அதுக்கு தான் நம்மளாம் வந்து காசுக்காக நம்ம வந்து விலை போக மாட்டோம். இப்போது காசு வந்து அதிமுக ஆதரித்து பேசினா காசு வரும் தான், அது மாதிரி வந்து விஜய் ஆதரித்து பேசினா காசு வரும் தான். நம்ம ஏன் ஆதரித்து பேசலை அப்படின்னா நம்ம பேசுகிறதே இன அடையாளம், மொழி அடையாளம், மொழி உரிமை, தமிழ்நாட்டை தமிழ் ஆளுங்கிறது. அப்போ அதெல்லாம் அடமானம் வச்சுட்டு உன் வாழ்வு தான் முக்கியம், உன் பணம், உனக்கு வந்து பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி போனால் கடைசியில் வந்து எப்படி ஆகும்னா தமிழே வந்து வெளியே இருந்து வந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ இந்த க இவன் வந்து நிறையா பேசியிருங்க கிஷோர்சாமி. நானே இந்த ஒரு வீடியோ முன்னாடி போட்டேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவன் பேசினதை எடுத்து நான் போட்டால் அது இப்போ வரை இவங்க காது கேட்கல. அதெல்லாம் இவங்க காது கேட்காது. ஏன்னா காசு வந்து கண்ணை மறைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கல. இப்போ வந்துட்டு இவங்க இது பண்ணிருக்காங்க. அதில் ஒரு டிபேட் வந்து போயிட்டுருக்கு. இவங்க அண்ணன் ஒரு பதிவு போட்டிருக்காப்புல, எல்லா இனத்துலேயும் தொழில் திணை அடிப்படையில் தான் குடிகள் இருக்குது, அதற்காக எல்லாரும் ஒரே இனம் ஆகிட முடியாது, தமிழ் கோனார் வடக்கு ஆதரவு ஆகிட முடியாது, அதுபோல தான் வன்னியர்களும் தமிழ் இனம்தான் வருவார்கள் தவிர அகில இந்திய சத்திரிய குலத்தில் வரமாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டிபேட்டில் வந்து இந்த மாதிரி தமிழ் குடியை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது மட்டும்தான், அதுக்காக ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழில் இருக்கவங்க கோனார், ஆந்திராவில் வந்து யாதவ் இருப்பாங்க, அவங்களாம் ஒன்றும் இல்லை, வட இந்தியர் ஆதரவும் இங்கே இருக்க கோனார் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பாயிண்ட். அதுக்கு இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா தமிழ் கோனார்கள் என்றெல்லாம் கிடையாதான். இப்போது தமிழ் கோனார் என்றெல்லாம் கிடையாதா, சாதிக்கு மொழி கிடையாதா, சாதி அடையாளம் மொழிகளை கடந்து வன்னியர்கள் வணங்கும் க வணங்கும் ராமன் தமிழரான்னு கேட்குறான். அதாவது இப்போ பாருங்கள், தமிழ் கோணாரம் இன்றெல்லாம் கிடையாது. இங்கே எங்கள் ஊர் பக்கத்தில் கோணா ஊருன்னு இருக்குது. ஊர் பேரே கோணா ஊர் தான். கோணார்கள் இருக்க ஊர் கிட்டத்தட்ட வந்து ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு கோணார் குடும்பம் இருக்குது. அப்போ அங்கே எவ்வளோ பேர் ஆச்சு? நாலாயிரம் பேர்கிட்ட ஒரு ஊரே கோணா ஊருன்னு வச்சுருக்காங்க. அந்த ஊருக்குள்ளே போனீங்கனாலே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூறு ஆடு நூற்றம்பது ஆடுன்னு சொல்லி பட்டி பட்டியாக வந்து வளர்த்துக்கிட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்க கூட இன்னும் இருக்குது எங்கள் ஊர் பக்கத்தில். இவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, தமிழ் கோணார்கள் என்றெல்லாம் கிடையாதான், சாதிக்கு வந்து மொழி கிடையாதான், சாதி அடையாளம் வந்து மொழி கடந்து வன்னியர் மொழி கடந்ததான், சாதி அடையாளங்கிறது மொழி கடந்ததான். சரியா? அப்போ இவன் என்ன சொல்ல வரான் அப்படின்னா, ஆந்திராவில் இருக்க யாதவும் இங்கே இருக்க வந்து கோணார் ஒன்று தான். புரியுதா உங்களுக்கு? ஆனால் அங்கே இருக்க கோணார் தமிழ் மட்டும் தான் பேசுவார். அங்கே அங்கே போயிட்டா அவர் தெலுங்கு மட்டும் தான் பேசுவார். எப்போ ரெண்டு பேரும் ஒன்றாக முடியும்? அதே மாதிரி வட இந்தியாவுக்கு போன இருக்கிற கோணார், அதாவது என்னென்னா எல்லாமே தொழில் வழியில் வந்து பிரிக்கப்பட்ட குடிகள் தான் எல்லா இடத்துலையும் பிரிச்சிருக்காங்க. ஆனாலும் கூட பேசுகிற மொழி அடிப்படையில் தான் அவன் வந்து என்ன இனம்னு க கனெக்ட் பண்ண முடியும். ஆனால் இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, சாதி அடையாளம் மொழிகளை கடந்ததான். எப்படியெல்லாம் உருட்டுறான் பாரு. அப்படி பார்த்தா இதை போய் இவன் வந்து ஆந்திராவில் சொல்லுவானா? ஆந்திராவில் வந்து சொல்லுவானா, ஆந்திராவில் வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிற யாதவும் தமிழ்நாட்டில் இருக்க கோனார் ஒன்று தான், இப்படி போங்க, அப்போ ஆந்திராக்காரனும் தமிழ்நாட்டுக்காரனும் ஒன்றா சேருங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லுவானா? லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காப்புல இந்த கிஷோர் கேசாமி. அது வன்னியர்கள் வழங்கும் கடவுள் ராமர் தமிழரா, ஏதோ வன்னியர் பூரா ராமனை தான் வழங்குறாங்கன்னு. இப்போ தான் காந்தாரிய திரௌபதி அம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மனுக்கு அம்மனை தான் அவங்க வழங்குறாங்க. வன்னியர்களே மேக்சிமம் திரௌபதி அப்படிங்கிற அம்மனை தான் வழங்குவாங்க வணங்குவாங்க. அதை விட்டுட்டு லூசு பேத்தனமாக பேசிட்டு இருக்கிறா. ஒரு பக்கம் மாரியம்மன், காந்தாரி அம்மன், மீனாட்சி அம்மன் வழங்கிட்டு இருக்கு நம்மளை. ராமனை நான் வந்து வன்னியர் வழங்குறாங்கன்னு சொல்லி எவ்வளோ வன்மம் இருக்கும். இவன் வந்து யார் அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சுக்குங்க. இந்த கிஷோர் கே சாமி அப்படிங்கிறவர், இவருக்கு இந்த நாட்டுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குமான்னு தெரில. இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும் தமிழ் கோனார் யார், ஆதவி கோனார் யார் அப்படின்னு சொல்லி. இப்படி பேசியிருக்கக்குள்ளேயே அடுத்து வந்து ஒரு பதிவு போடுறான். உடனே இந்த மாதிரி வெளியேந்து வந்தது அப்படின்னோடனே அதுக்கும் திருப்பி அவங்க அண்ணன் போடுறாரு. அப்போது இங்கிலாந்து கோல்டு ஸ்மித்தும் இங்கே இருக்கிற ஆசாரியும் ஒரே சாதி ஒரே இனம் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே நிறைய ந நதி மூலம் ரிஷி மூலம் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லி, அப்போ இந்தியாவுக்குள்ளே இருக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி உருட்டுறான். அதில் அப்புறம் இந்த சி பிரியகுமார் இப்படி. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு மட்டும் இல்லைப்பா, உலக மொழி உலகத்தில் அதாவது இந்தியா முழுக்க பரவி நம்ம tamilar இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருந்தவங்களே முதல் முதல்ல தமிழர்கள் தான். அதான் நம்ம ஐயா ஒரிசா பாலு அவர் எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறாரு. எங்கே போனாலும் சரி தமிழ் பேரில் தான் ஊர் இருக்குது. சிவன் அப்படிங்கிறது இருக்குது. சிவன்னா சுத்தமான தமிழ் சொல், முருகன் அப்படின்னா சுத்தமான தமிழ் சொல். இவங்க சிவன் முருகன் வரலாறு, சிவன் முருகன் தான் நம்ம வரலாறு தொடங்குதுன்னு பார்த்தா அது பத்தாயிரம் இருபதாயிரம் வருஷம் வந்து போயிட்டு இருக்குது. இலக்கண நூல் தொல்காப்பியமே ஐயாயிரம் வருஷத்துக்கு இருக்குது. திருக்குறள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு. கல்லணை வந்து கட்டின கரிகால பெருவளத்தான் வந்து அப்படி கட்டி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து வச்சிருக்கிறார் ராஜராஜ சோழன். நம்மளுக்கு இவ்வளோ வரலாறு இருக்குது.
அப்போது அது என்ன இதில் கான்செப்ட் அப்படின்னா, இவன் சொல்கிறான் பார்த்தீங்களா, தமிழ் மொழியே வெளியிருந்து வந்ததான், வெள்ளாளர்கள் வந்து கொண்டு வந்த மொழி தான் அப்படின்னு சொல்லி இவன் வந்து ஒரு கட்டுக்கதை வந்து நல்லா அடிக்கிறான். அதில் நல்லா இவன் யாருன்னா திராவிடத்தை ஆதரிப்பான். அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். அதாவது ஒரு கான்செப்ட் வந்து இருக்குங்க. அதாவது தமிழர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இருக்காங்க. அதான் வந்து நம்ம இவர் அம்பேத்கர் கூட சொல்லியிருப்பார், இந்தியா முழுக்க பரவி வாழ்ந்த இனம் அப்படின்னா அது தமிழ் இனம் தான் அப்படின்னு சொல்லி. அதாவது நாகர்கள் அப்படிங்கிற தமிழ் பேசுகிற ஒரு கூட்டம், அவங்க தான் வந்து அதாவது தமிழ் பேசுகிற ஒரு மக்கள் தான் வந்து இந்தியா முழுக்க ஆட்சி இது பண்ணாங்க. அதே மாதிரியே எகிப்துலேருந்து போனீங்கன்னா எகிப்து, அந்த பக்கம் இருக்குது இந்தோனேஷியா, இப்போது நிறைய அரபு நாடுகளில் பார்த்தீங்கன்னா தமிழ் இது இருக்கும். நிறைய கிறிஸ்டின் நாடுகளில் பார்த்தீங்கன்னா தமிழுடைய அந்த எச்சங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தமிழ் தான் மூலமொழி. தமிழ் வச்சு தான் ஒரு பக்கம் தெலுங்கு, தெலுங்கில் வந்து தமிழ் இல்லைன்னா தெலுங்கு இயங்காது. அதே மாதிரி தெலு தமிழ் இல்லை அப்படின்னா க மலையாளம் சுத்தமாக செத்து போயிருன்னு வைங்களேன். மலையாளத்துக்கு மலை முழு தமிழ் தான் மலையாளம். அதாவது பண்டைய தமிழ் தான் மலையாளங்கிறது ஓப்பனாக தெரியும். அதே மாதிரி தான் கன்னடம், எல்லாமே தமிழ்லேருந்து போயிருக்குது. அப்போ தமிழே ஒருத்தன் வந்து வெளியிருந்து வந்த மொழி அப்படின்னு சொன்னால் இவனை வந்து என்ன பண்ணுறது? ஆனால் இந்த ரிப்ளை கரெக்டாக இருக்குங்க. பழகின பழக்கம்லாம் பார்க்க மாட்டேன், செருப்பு கழட்டி அடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி அதில் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி மொழி அப்படிங்கிறது ஒரு பேச்சு கருவி தான், மொழியை வந்து முழு அடையாளமாக வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிஷோர் கேசாமி சொல்கிறாப்புல. அடுத்து வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி இப்போ சீமான் அவர்கள் பேசின அரசியலை வந்து திமுக வந்து பேசிருச்சு. ஆனால் அவங்க திராவிடம் அப்படிங்கிறத ஒன்று வந்து வச்சுக்கிட்டாங்க, முக்கியமான விஷயத்தை வச்சுக்கிட்டாங்க. திராவிடம் என்பது அடையாளம். ஒரு நான் பேசுகிற மொழி எனக்கு அடையாளம் இல்லையா, திராவிடங்கிறது தான் எனக்கு அடையாளமா. பார்த்தீங்களா, இவனு எவ்வளோ எவ்வளோ வந்து அந்த ஒரு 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 கேவலமான புத்தி, tamilar மேலே எவ்வளோ வெறுப்பு இருப்பான். வா எவ்வளோ வெறுப்பு இருந்தால் திராவிடங்கிறது அடையாளம், நான் பேசுகிற மொழி இருக்க தமிழ், தமிழினம், தமிழர்களுடைய பண்பாடு, மொழி, கலாச்சாரம் இதெல்லாம் தாங்கி ஒட்டு மொத்தமாக நம்மளுக்கு முகடம் முகம் முகவரி எல்லாமா இருக்கக்கூடிய மொழி நம்மளோட அடையாளம் இல்லையா? தமிழ் மொழி பேசுகிற மொழி வந்து ஒரு பேச்சு கருவிதானா, அது ஒரு அடையாளம் இல்லையா? பர்றை. ஆனால் திராவிடங்கிறது அடையாளமா திமுக வந்து ஆதரிக்கிறாப்புல. அப்போ தெரியுதா, இவங்க திமுக எதிர்ப்பெல்லாம் சும்மா கபட நாடகம். இவனுங்க வந்து பிஜேபி அக்மார்க்கு வந்து பிஜேபி சங்கி, அந்த பிஜேபி சங்கியில் இப்போ வந்து இவனுக்கு இடம் இல்லை, இவனை அடித்து துரத்திட்டானுங்க. அதான் அந்த புல்வாமா தாக்குதல் அப்போல்லாம் வந்து இவன் என்ன பண்ணுவானா, முஸ்லீம் வந்துட்டாங்க கொண்டுட்டாங்க போயிட்டாங்க, முஸ்லீம் வந்துட்டாங்க கொண்டுட்டாங்க போயிட்டு நாற்பது பேர் இறந்துட்டாங்களா, அப்புறம் அந்த போலீஸ் இறந்தப்பெல்லாம் அப்படியே பேசிகிட்டு இருப்பான். இவனை ஒரு மனுஷனாக கூட தமிழ் தேசியவாதிகள் பார்க்க மாட்டாங்க, மனுஷனே கிடையாது, இவன் வந்து ஒரு ஒரு கிறுக்கு பையன் அப்படின்னே வச்சுக்கலாமே. எந்த வரலாறும் தெரியாமல் ஒன்றும் தெரியாமல் நல்ல எலும்பாட்டம் உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு வந்து வாயில் வந்ததெல்லாம் அடிச்சு விடக்கூடிய ஒருத்தன் தான் ஒரு சல்லிப்பையன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய அரசியலே ஒன்றும் கிடையாதான் இவனுக்கு. ஏ ஏண்டா tamilar இத்தனை ஆண்டு காலம், அதாவது நம்ம இப்போ ஒரு அரசியல் பேசுகிறோம் பார்த்தீங்களா, அது பல பேர்த்துக்கு வந்து புளிய கரைக்குது. ஏங்க பல பேருக்கு வந்து புளிய கரைக்குது. என்னடா அது ஆந்திராக்காரன் ஆந்திரா வந்து ஆள்றானே, கர்நாடகாக்காரன் கர்நாடகாக்காரன் ஆள்றானே, மலையாளக்காரன் மலையாளி ஆள்றானே, ஒரிசா வந்து ஒரிசா ஆள்றானே, பீகார் பீகார் ஆள்றானே, உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேச ஆள்றானே, அப்போ நம்ம நம்மளுடைய தமிழ்நாட்டை ஆண்டா என்ன அப்படின்னு நம்ம கேட்டால் அது பிரச்சனை அவனுங்களுக்கு. அப்படி கேட்கக்கூடாதுங்க. இப்போ ஏன் இவனுங்க வந்து மொழி கிடையாதுங்கிறாங்கன்னா, இப்போ நம்ம இதை தமிழ் மொழின்னு ஒரு இனமாக வந்து இனக்குழு தான் ஆரம்பித்திருந்தே அதை நம்ம வந்து எடுத்து நம்மளுக்கு விழிப்புணர்வு பெற்று எல்லா தமிழர்களும் நம்ம தமிழங்கிற அடையாளத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னா இவனுக்கு என்ன பண்ணுவான்? அதான் பிரச்சனை. இவன் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கான்ல, அதான் மறைமுகமாக ஏங்க திராவிடர்களும் பிராமணர்களும் வேறு வேறா, எல்லாம் ஒன்று தானே. வெளியே இருந்து சண்டை போடுற மாதிரி சண்டை போடுவான். ஓ இவன் மட்டும் பார்த்தீங்கன்னா இவரை ஸ்டாலின் அவர்களை அவன் என்னென்னமோ பால்டாயில் என்னென்னமோ பேசுவான் உதயநிதி, இவனை கைது பண்ண மாட்டாங்க. அதே வார்த்தையை saattai பேசிட்டாருன்னா கைது, நான் பேசிட்டா கைது, காளிங்கிற பையன் பேசிட்டா கைது. புரியுதுங்களா? கருணாநிதி அவர்களை நம்ம வந்து பேசிட்டா கைது, பேசிட்டா என்ன, ஏதாவது அவர் சொன்னதை சொல்லிட்டோம்னா நம்ம கைது பண்ணுவாங்க. ஆனால் அவன் பேசுனா கைதே பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றுங்க. நீ இப்படி பேசுகிற மாதிரி பேசு, அப்படி பேசுகிற மாதிரி நாங்கள் அரசியல் பண்ணுறோம், இதை வச்சு அப்போ பேசுனா என்ன, அப்போ திமுக எதிர்க்கிறதே இவங்க தான்டா, அப்போ இவங்களுக்கு நம்ம ஓட்டு போடலாம் அப்படின்னு இப்படி போகும். புரியுதுங்களா? இதெல்லாம் செட்டப்பு. திராவிட கூட்டமும் ஆரிய கூட்டமும் ஒன்று, ரெண்டுக்கும் தமிழர்களுக்கு சம்மந்தம் இல்லை. அதனால உட்காந்துக்கிட்டு தமிழ் மொழியே அப்படின்னு சொல்கிறான்னா இவனையெல்லாம் வந்து பிரியகுமார் சொன்ன மாதிரி செருப்பால் அடித்தாதான் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.